அதிமுகவில் இடைவிடாமல் கலக குரல் எழுப்பி வரும் அந்த கட்சியின் மூத்த தலைவர் கே ஏ செங்கோட்டையனை வளைப்பதற்காக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுகவிலேயே தனது கலகம் தொடரும் என்றும் வேறு எந்த கட்சிக்கும் தாவப்போவது இல்லை என்றும் கே ஏ sengottaiyan தரப்பில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்து தலைவர்களில் ஒருவர் கே ஏ sengottaiyan. இன்றைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் குருவே sengottaiyan தான். காலச்சக்கரத்தில் எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக உள்ளது. இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் ஒன்றிணைக்கப்பட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது sengottaiyan உள்ளிட்ட சீனியர்களின் விருப்பம். இதனை எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக தெரிவித்தும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் sengottaiyan அவ்வப்போது தமது அதிருப்தி குரல்களை வெளிப்படுத்தி வருகிறார். செங்கோட்டையனின் இந்த கலக குரல் பகிரங்கமாக வெளியானதை தொடர்ந்து முதலில் திமுக தரப்புதான் அவரை தொடர்பு கொண்டது. ஒரு கட்டத்தில் மேலிட சந்திப்புகள் கூட நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த சந்திப்புகளில் தாம் திமுகவுக்கு வர இயலாது, அதிமுகவை ஒருங்கிணைக்கவே விரும்புகிறேன் என sengottaiyan தரப்பு கூறியுள்ளதாம். திமுகவை தொடர்ந்து நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் செங்கோட்டையனை வளைக்கும் முயற்சியை மேற்கொண்டதாம். இதற்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவ தயாராக இருக்கிற தாவிக்கொண்டே இருக்கிற பிரமுகர்கள் மூலம் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டதாம். அப்போதும் sengottaiyan தரப்பு, உங்களது அரசியல் எதிர்காலம், நீங்கள் vijay கட்சியிலோ திமுகவிலோ சேர்வது என்பதெல்லாம் உங்களது முடிவு, இதில் என்னையும் இழுத்துவிட வேண்டாம், அதிமுக காரனாகவே இருந்து சாக விரும்புகிறேன், முடிந்த அளவு அதிமுகவை ஒருங்கிணைக்க போராடுகிறேன், இல்லையெனில் நடப்பது நடக்கட்டும் என ஆணித்தரமாக பதில் தந்ததாம் sengottaiyan தரப்பு. இதனால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்காக தூது போன இப்போதும் அதிமுகவில் இருக்கின்ற அந்த பிரமுகர்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்தனராம்.
பிறந்த நாள் காணும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய நன்னாளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. அனைத்து நிகழ்ச்சியும் நாம் கலந்து கொள்ள இருக்கிறோம். நாளை கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆணைப்படி நாளை பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தலைமை கழக நிர்வாகிகள் பல பேர் அம்மாவுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை எழுச்சியோடும் அன்னதானங்கள் வழங்குகிற நிகழ்ச்சி அந்தந்த பகுதியிலே நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பணிகளை நாம் விரைந்து அந்த செய்து கொண்டிருக்கிறோம். நினைவு நாள் என்றால் எல்லோரும் அங்கே செல்ல வேண்டும். பிறந்த நாள் என்கின்ற போது அது மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக நாம் அந்தந்த பகுதியிலே இருக்கிற மக்களை ஆர்வப்படுத்துவதற்கு, ஊக்கப்படுத்துவதற்கு, கழகத்தை உற்சாகப்படுத்துவதற்கு, மீண்டும் கழகத்தினுடைய ஆட்சி அமைவதற்கு ஏதுவாக இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.